மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி மாபெரும் கிரிக்கெட் போட்டி முன்னாள் அமைச்சர் பங்கேற்று துவக்கம். ஜனவரி பனிரெண்டாம் தேதி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி ஓசூர் தளி ரோட்டில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இதற்கு மேற்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் ராமு தலைமை வகித்தார். மாவட்ட பொருளாளர் நாராயணன், கெலமங்கலம் கூட்டுறவு சொசைட்டி தலைவர் ஹரீஷ் ரெட்டி, மாவட்ட துணை செயலாளர் மதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான திரு பாலகிருஷ்ணா ரெட்டி பங்கேற்று கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்தார். இரண்டு வாரங்கள் நடைபெறும் இந்த கிரிக்கெட் போட்டியில் தொன்னூறு அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசு வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நகராட்சி கவுன்சிலர்கள் சுரேஷ் பாபு, ஸ்ரீதர், அதிமுக பிரமுகர்கள் ஜெயபிரகாஷ், சந்திரன், சென்னகிருஷ்ணன், சாச்சுபாய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் அமைச்சராக பொறுப்பேற்று எல்லா விதமான ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாவட்ட ஹெட் குவார்டருக்கும் ஒவ்வொரு ஸ்டேடியத்தை கொடுத்து இந்த துறைக்கு எப்பொழுதுமே இல்லாத ஒரு இடஒதுக்கீட்டை இந்த உங்களுக்காக விளையாட்டு வீரர்களுக்காக மூன்று பர்சன்ட் ஒதுக்கீடு பெற்று தந்தவர் நமது மண்ணின் மைந்தனர்கள்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை விளையாட்டு வீரர்களும் மற்றும் அதை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் அனைவருக்கும் வருக வருக என்று கூறிக்கொண்டு, இருந்தாலும் இந்த மைதானத்தில் அம்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு விளையாடுகின்ற அனைத்து வீரர்களுக்கும் விளையாட்டு என்றால் ஒரு பக்கம் தோல்வி இருக்கும், ஒரு பக்கம் வெற்றி இருக்கும். நடுவர் அவர்கள் என்ன கூறுகின்றார்களோ அது எது இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது விளையாட்டு வீரர்களின் ஒரு பெரும் மதிப்பிற்கான விஷயம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே விளையாட்டு வீரர்களுக்கு வீரர்களுக்கு ஊக்கத்தை வழங்கி பல சாதனைகளை விளையாட்டு வீரர்களுக்காக தமிழகத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்.
இல்லாமல்
மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மாவுடைய எழுபத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு நம்முடைய இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் அன்பு சோதர் ராம அவர்கள் தலைமையிலே இன்னைக்கு இந்த இளைஞர்களின் இந்த கிரிக்கெட் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை சிறப்பாக ஏற்ப அவரோட சிறப்பாக ஏற்பாடு செய்த அவருடைய அந்த யூத் அந்த இளைஞர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய நகர நம் மாவட்ட பொருளாளர் நாராயணன் அவர்களுக்கும், சென்னகேசவன் அவர்களுக்கும், அண்ணன் ஜேபி அவர்களுக்கும், மாதன் மதன் அவர்களுக்கும், சீனிவாஸ் அவர்களுக்கும், எம்ஜிஆர் சொன்ன மாதிரி உங்களை நம்பிதான் இந்த நாடு இருக்குது. என்ன யூத்ஸ் தான் மெயின். இன்னைக்கு ஒரு நாடுன்னா அந்த நாடுக்கு உயிர் யூத்ஸ் உங்க கையில தான் இருக்குது. நீங்க ஏதோ நாங்க ஏதோ அப்படி இப்படி ஏதோ இருந்துக்கிறீங்க, அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. நீங்க உங்க மாதிரி இருந்தவங்க தான் நாங்களும். உங்க ஸ்டேஜ்ல நாங்களும் உங்க மாதிரி தான் கீழே யார் என்ன பேசினா கூட அவர் பாட்டுக்கு அவர் ஏதோ பேசுறது அது ஒரு மாதிரி அது ஒரு செட்டப்ல இருப்பீங்க. ஆனா நாளைக்கு இந்த நாட்டை ஆள போறது நீங்க தான், யூத்ஸ் தான். இன்னைக்கு நாற்பது சதவீத இளைஞர்கள் இருக்கிற இந்த தமிழகத்துல, தமிழகத்துல மட்டும் இந்தியாவிலே நாற்பது சதவீதம் யூத்ஸ் தான் இருக்கிறது. இன்னைக்கு டிபெண்ட் அப்பான் என்ன இந்த நாடு, இன்னைக்கு மோடி ஆகட்டும், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா ஆகட்டும், இன்னைக்கு நம்பி இருக்கிறது இந்த யூத்ஸ் மட்டும்தான். இந்த இளைஞர்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், இந்த அது ஒன்றுதான் முக்கியமா அந்த ஆட்சியோட முக்கிய பங்கு. அந்த வகையில தான் இன்னைக்கு அம்மாவுடைய காலத்திலே இந்த இளைஞர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை இந்த தமிழகத்தில் உருவாக்கி எட்டாவது இடத்துல இருந்த அந்த ஸ்போர்ட்ஸ் அந்த இலக்கை மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்தது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். நான் அப்போ இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தேன். அந்த அந்த பேஸ் பண்ணி தான் நான் முதலமைச்சர் கூட எடுத்து சென்று இந்த மூணு சதவீதம் இடஒதுக்கீடை வேலை இந்த அரசு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு வேணும் நம்ம விளையாட்டு வீரர்கள் சொல்லி சொன்ன உடனே நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு இந்த அரசு இந்த இளைஞர்கள் மேலே ஒரு அக்கறை கொண்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு இளைஞர்களை நல்லா படிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அம்மாவுடைய அரசு இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவிலே தமிழகம் உயர்கல்வியிலே ஒரு முதலிடத்திலே இருக்குது. முதலிடத்தில் இருக்கிறதுன்னா அது காரணம் அம்மாவுடைய அரசு, இப்ப இருக்கிற முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள். இதெல்லாம் ஓகே. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு, வேலை கிடைக்கணும். மெயினா வந்து இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கணும். அந்த வேலை கிடைக்கிறதுக்காக இன்னைக்கு ஓசூர்ல நீங்க நீங்க பார்த்திருப்பீங்க, முப்பது நாற்பது வருஷமா ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. இது நம்ம இதுக்கு முன்னே இருந்த அம்மா கவர்மெண்ட் எல்லா எல்லாம் சேர்த்து இன்னைக்கு இருக்கிற நம்ம முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஓசூர்ல இந்த மாவட்டத்திலே third SIPCOT, special economic zone, Delta Electronics, Tata Electronics, அப்புறமா ஒரு டூ வீலர் ஒரு கம்பெனி, அப்புறமா ஒரு கார் கம்பெனி, இதெல்லாம் சேர்த்து வித்தின் இந்த ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது நம்ம எடப்பாடியோட அரசு. இன்னும் நம்மளுக்கு அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு லட்சம் பேருக்கு நம்ம ஓசூர்லயே வேலை கிடைக்க திரும்ப அந்த அளவுக்கு நம்ம அரசு இந்த இளைஞர்கள் மேலே, இந்த தமிழக மக்கள் மேலே நல்ல ஒரு அக்கறை வச்சு இந்த கொரோனா டைம்ல கூட இன்னைக்கு ஓசூர்ல பல கம்பெனிகள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. நீங்க யோசிக்க வேண்டும், இந்த அரசு எப்படி பண்ணிட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு. இந்த அரசு எப்பவுமே அம்மா சொன்ன மாதிரி மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று என்ற அரசு இன்னைக்கு மக்களுக்காகவே பல திட்டங்கள் இந்தியாவில எந்த மாநிலத்தில் கொடுக்காத திட்டங்கள் கொடுத்து இன்னைக்கு மக்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. அந்த மாதிரி அரசு நம்மளுடைய அரசு நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் எடப்பாடி அவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல உங்க மாதிரி தான் அவரு வெளியாகிட்டு ஒரு கிராமத்துல இருந்து விவசாய குடும்பத்தை பிரிந்து அவர் வந்தவர் தான் இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கிறாரு. அவருக்கு நல்லா தெரியும் இந்த மக்களுக்கு என்ன தேவை, எப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த மக்கள் ஆட்சி, இந்த மக்கள் மக்களோட ஜனநாயகத்தை மூலமா அவர் செலக்ட் ஆகி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்காரு. இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சியோட உங்களுக்கு தெரியும், ஒரு வாரிசு அரசியெல்லாம் வந்திருக்குது. கர்நாடகா அவர் அப்பா அப்பா பிறகு அவர் இன்னும் வரும் அஞ்சு வருஷத்துல இந்த ரூபத்துல நம்ம வந்துட்டோம்னா இந்தியாவிலே தமிழகம் தான் நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் கையில தான் இருக்கு. ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லி அப்புறம் உணர்வுகளோடு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நடராஜன் அவர்களை நீங்கள் அவர்களை இங்கு அழைத்து அவர்களிடம் நீங்கள் பிரைஸ்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் எல்லா துறையிலும் சேர்ந்து உங்களிடம் நாங்கள்
எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு இந்த விழாவை துவக்கி வைப்பவர் கால்நடைத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் சீருடை வழங்க உள்ளார். டீம் டி எஸ் விஜய் அவர்கள்.